Arundhati படத்தின் கதாநாயகியாக Anushka shetty அன்றும் இன்றும். படத்தில் அனுஷ்காவுக்கு அப்பாவாக நடிக்கும் பிரசாத் இவர் ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று மரணமடைந்தார். படத்தின் வில்லன் கதாபாத்திரத்தில் சோனு சுத் அன்றும் இன்றும். படத்தில் பேய் ஓட்டும் கதாபாத்திரத்தில் சாய்ஜி அன்றும் இன்றும். அனுஷ்காவுக்கு தாத்தா கதாபாத்திரத்தில் சத்யநாராயணன் அன்றும் இன்றும். படத்தின் அனுஷ்காவுக்கு ஜோடியாக வலம் வரும் அர்ஜுன் பர்ஜா அன்றும் இன்றும். படத்தின் வில்லனுக்கு அம்மாவாக வலம் வரும் சுபாஷினி அன்றும் இன்றும். படத்தில் கதை சொல்லும் பாட்டியாக வலம் வரும் மனோரமா ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று இவர் மரணமடைந்தார். சிறுவயது அனுஷ்காவாக வலம் வரும் திவ்யா நாகேஷ் அன்றும் இன்றும். அனுஷ்காவுக்கு அக்காவாக வலம் வரும் மீனா அன்றும் இன்றும். குடும்ப உறுப்பினராக வலம் வரும் சலபதி ராவ் அன்றும் இன்றும். கண்ணு தெரியாமல் டான்ஸ் சொல்லிக் கொடுக்க வரும் லீனா சித்து அன்றும் இன்றும். அனுஷ்காவுக்கு பாட்டி கதாபாத்திரத்தில் வலம் வரும் அன்னபூர்ணா அன்றும் இன்றும்.